வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அறநெறிப்படி வாழறதுக்கு, அந்த அறத்தை சுலபமாக கடைபிடிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
முதலில் அறம் என்றால் அறுதல், அற்றுப்போகச் செய்தல். அதாவது கொண்டு வந்த பாவத்தை அல்லது இதுவரை சேர்த்த கர்ம பதிவுகளை கழிக்க, அதை அற்றுப்போகச் செய்ய, அதன் மூலம் வரும் துன்பங்களை அறுத்துவிடக்கூடிய செயலை செய்வது அறம் எனப்படுகிறது. அனைத்து மதங்களும் இறை வழிபாடு, அறம் என்ற இரண்டையுமே அடிப்படையான மைய கருத்தாக உடையது. அறம் என்றால் நீதி, தர்மம், நியாயம், ஒழுக்கம் என சொல்லப்பட்டாலும் அனைத்தையும் ஒரு சேர வரையறுக்கும் வகையிலே மகர்ஷி அவர்கள் அறம் என்றால் ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றின் இணைப்பு ஆகும். அதாவது ஒருவர் தனது கடமைகளை யாருக்கும் துன்பம் தராமல் முடிந்தவரையில் பிறர் துன்பம் போக்கும் வகையில் ஒத்து உதவி வாழும் வாழ்க்கை நெறியே அறம் ஆகும். அறத்தை பின்பற்ற முயற்சி செய்யும் பொழுது நம்மிடம் வலிமையாக உள்ள விலங்கின பதிவுகள் நம்மை பழக்கத்தின்படி, அதாவது அறத்தை மீறி மீண்டும் பாவத்தை செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கும். அறத்தை சுலபமாக பின்பற்ற அகத்தவம், மெய் விளக்கம் இந்த இரண்டும் தேவை. உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே வாழ்ந்து பழகிய நமக்கு தவம் செய்து செய்து நம் மன அலைச்சூழலை 14 ஹெர்ட்ஸ்க்கு கீழே குறைத்து கொண்டு விழிப்பு நிலையில் இருக்க தவம் உதவி செய்கிறது. அது மட்டுமல்ல, தவம் செய்ய செய்ய மனோசக்தி நமக்கு கூடுகிறது. ஆகவே துன்புறுத்தாமல் கடமையை செய்ய தேவையான மனோசக்தியையும் நமக்கு தவம் கொடுக்கிறது. அதன் மூலம் அறத்தை பின்பற்றுவது சுலபமாகி விடும். அது மட்டுமல்ல, தவம் ஒழுங்காக செய்தால் நாம் எப்ப எங்கே என்ன தவறு செய்தோம் என்ற நமது தவறை உணர்ந்து கொள்ள தவம் உதவுகிறது. அதனால்தான் மகரிஷி அவர்கள் முதல் படிநிலையாக தவத்தை கொடுத்து விழிப்பு நிலையில் இருக்க உதவும் ஆக்னை தவத்திற்கு தேவையான தீட்சையையும் நமக்கு முதலில் கொடுக்கிறார்கள். அப்படி தவம் மூலம் அறத்தை பின்பற்றுவதை மேலும் சுலபமாக்க அறத்தை வாழ்நாள் முழுவதும் பின்பற்ற தேவையானது மெய் விளக்கம் என்ற பிரம்ம ஞானம். எல்லாமே எல்லோருமே இறைநிலையின் மறு உருவங்களே, நம் தொடர்பில் இருப்பவர்கள் மீது எரிச்சல், கோபம் வந்தால் இறைவனிடமே எரிச்சப்படுவதற்கு, கோபப்படுவதற்கு சமம் என்பதை உணர்வது மெய் விளக்கம். நமக்குள்ளும் அனைத்து உயிர்களிடத்திலும் அறிவாக இயங்கிக் கொண்டிருப்பது இறை ஆற்றலே என்பதை உணர்ந்து கொண்டால் யார் மேலேயாவது குறை சொல்வோமா? துன்பம் தரத்தான் தோன்றுமா? எந்த உயிர் எங்கே துன்பப்பட்டாலும் ஓடிப்போய் அந்த உயிரின் துன்பத்தை போக்கும் செயலை, அதாவது அதைத்தான் கருணை என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட கருணை அறம் நமக்கு இயல்பாக நம்முடைய எண்ணம், சொல், செயலில் மலர ஆரம்பித்துவிடும். அப்படிப்பட்ட அறமே நம் பிறவி தொடரை அறுத்து ஜீவன் முக்தர்களாக, அதாவது நாம் வாழும் பொழுதே ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.